அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பையனோட நைன்த் பர்த்டே. அது வந்து நாங்கள் ஒன்றும் செலிப்ரேட்லாம் பண்ணலை. பையனுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து வீட்டில் வந்து அவன் பிரியாணி பண்ணி கேட்டிருந்தான். அதனால் மட்டன் வாங்கி இருந்துச்சு. பிரியாணி பண்ணி, பொண்ணு சிக்கன் தான் சாப்பிடுவா, மட்டன் சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை சாப்பிட்டுட்டு பையன் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் போட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம ஊரில் வந்து பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ் வந்து கலர் ட்ரெஸ் போடுறதுக்கு அலௌட் இருக்குது, அதனால போட்டுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து டென்த்து வரைக்கும் இருந்துச்சு கலர் ட்ரெஸ்ஸு. இப்போ வந்து டென்த்துக்கு இல்லை, ஒன்றுலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதில் போட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. எனக்கு வந்து சாக்லேட்டு அப்புறம் வந்து மஞ்சு ரெண்டு வாங்கி கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, இதில் வந்து கொஞ்சம் ஆர்டர் வந்துருந்துச்சி ஃபங்க்ஷனுக்கு திங்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு, சரி அதை வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தோட வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சு வந்து கறியை க்ளீன் பண்ணி கேட்டிருந்தேன். அதில் அவங்க கறியை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்துருக்கிறேன். முள் இல்லாத கறி கேட்டிருந்தோம், அதே மாதிரி தந்துட்டாங்க. அப்புறம் நம்ம அர்ஜென்ட்டாக எங்கேயாவது கிளம்பும்போது வந்து லன்ச் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தேவையான பொருள் ஒன்று ரெண்டு மிஸ் ஆகும். அதை தேடுறதுலேயே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி தான் எனக்கு. நான் சமைக்கலான்னு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தாளிக்க போகும்போது பார்த்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை. அப்புறம் போக்கு போக்குன்னு அதையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு பக்கத்துலேயே சிக்கன் கழுவி வச்சுருந்தோம்ல, அதை பெரட்டி வச்சுட்டு சரி பிரியாணிக்கு தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு பட்டை கிராம்பு ஏலம் பூ எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா கேரட் சேர்த்துக்கிட்டேன். பசங்களுக்கு எப்போவுமே ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு வெஜிடபிள் சேர்த்துக்கணும்னு, என்ன மட்டன் சிக்கனாக இருந்தாலும் எனக்கு ஒரு இது. அதனால நான் அதில் வந்து கேரட் சேர்த்து பிரியாணி பண்ணியிருக்கேன். பச்சை பட்டாணி அல்லது பட்டர் பீன்ஸு சேர்ப்பேன், ரெண்டுமே கைவசம் இல்லை, அதனால் கேரட்டை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சிக்கனை வந்து பக்கத்துலேயே பெரட்டி வச்சுருந்தேன்ல, அதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பிரியாணி போடுறதுக்குள்ளே நம்ம சிக்கனை பொரிச்சு வச்சுட்டா டைம் இல்லைல்ல, அதனால தான். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட்டி பிரியாணி ரைஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். நம்ம வந்து எல்லாம் தாளித்து எடுக்கிறதுக்குள்ளே அது கொஞ்சம் ஊறிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து புதினா மல்லி பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து வேக வச்சுருக்கேன். தக்காளி இலை நம்ம சேர்க்கும் போது உப்பு சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்து நல்லா கனிஞ்சு வந்துடுவா. அதுக்கு தான் நான் வந்து உதயகிருஷ்ணா நெய் தான் சேர்த்துருக்கிறேன். தாளிக்கும் போது நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்குவேன். நம்ம வந்து இறக்கி வைப்போம்ல பிரியாணி, அந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து நெய் சேர்த்து கிளறுவேன். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிட்டு பிரியாணி பொடி வந்து எடுத்துருக்கிறேன். ஈகிள் பிரியாணி பொடி தான் எடுத்திருக்கேன். நான் எப்போவும் ஈகிள் பிரியாணி பொடி தான் சேர்த்துக்குவேன். அதில் உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சி பிரியாணி பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிருவேன். அது இல்லை இப்போதைக்கு, அதனால் வெறும் ஈகிள் பிரியாணி ரைஸ் மட்டும்தான், சாரி பிரியாணி பொடி மட்டும்தான் சேர்த்துருக்குறேன்.
இஞ்சி பூடு வந்து நம்ம மட்டனுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அந்தளவுக்கு இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூடு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம கறியும் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த ஸ்டேஜில் தான் இதில் வந்து பிரியாணி பொடி சேர்ப்பேன். பிரியாணி பொடி சேர்த்து கறியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வேக விட்டுக்குங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற சமயத்தில் தான் நம்ம அதை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். நான் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் போடுவேன். ஏழு எட்டு விசிலே நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அதில் ரைஸை சேர்த்துக்கிருவேன். ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைம் கிடைக்காத நேரத்தில் என்ன பண்ணுவேன்னு பார்த்திங்கன்னா, பக்கத்துலேயே கப்பு அரிசி எடுத்தேன்னா அதுக்கு வந்து ரெண்டரை கப்பு தண்ணியை சேர்த்து வேக வச்சுருவேன் பக்கத்துலேயே. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கோம்ல, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துருவாங்க. நம்ம நிறையா தண்ணி சேர்த்தோம்னா குழஞ்சாப்புல ஆயிரும். வேக வைக்கும்போது இஞ்சி பூடு பேஸ்ட்டு, கொஞ்சமாக பட்டை கிராம்பு, அப்புறம் வந்து இந்த பிரியாணி இலை, நெய் கொஞ்சமாக சேர்த்து பக்கத்தில் வேக வைப்பேன். இந்த விசில் அடித்து முடித்ததுக்கப்புறமா இதையும் தூக்கி அதிலேயே கிளறிடுவேன். இதில் வந்து நான் கொஞ்சமாக தான் தண்ணி வச்சுருப்பேன். அதனாலே நம்மளுக்கு ஈக்குவலாக வந்துடுவாங்க. ஒன் பாட் ரைஸ் மாதிரி ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியும் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நம்ம பிரியாணி பண்ணும்போது பிரியாணி குழையாமல் அரிசி ஒன்றோட ஒன்று சேர்த்து உடையாமல் உதிரியாக பொழு பொழுன்னு வருவாங்க. நான் வந்து இப்போ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ விசிலும் அடித்து முடிஞ்சிச்சு. நம்ம இப்போ அதில் தூக்கி சேர்த்தாச்சு. இப்போ கொட்டி கிளறியாச்சு. என்ன கேரட் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் போடாமல் நான் பொக்குன்னு இதுங்கிட்டனால கொஞ்சம் கேரட் வந்து தெரியுது. ஆனால் இது வந்து இந்த தண்ணி அதெல்லாம் சேர்ந்து வெந்து வரும்போது அப்படியே மசிஞ்சிருவாங்க கேரட்லாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா லஞ்ச் முடிச்சாச்சு. பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வந்துட்டான். அதோட சரி கடலுக்கு போவோம்னு சொல்லிட்டு கடலுக்கு தான் வந்திருக்கிறோம். கடல் வந்து இந்த சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குது. முதல்ல ரொம்ப தூரமாக இருந்துச்சு. பெருநாள் டயத்துலலாம் பார்த்திங்கன்னா கடல் கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். இப்போ ரொம்ப பக்கத்தில் நெருங்கி வந்திருக்கு. அது இந்த டயத்தில் கடலுக்கு வர்றது ரொம்ப வருஷமாச்சு நானும் இப்படி வந்து. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த என்னென்னு சொல்கிறது, கிளைமேட் வந்து சேஞ்ச் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதைத்தான் நான் அப்படி சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும் இந்த மாதிரி டயத்தில் இப்படி கடலுக்கு போகிறது. நான் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கடலுக்கு போயிருந்தேன். அதில் எங்கள் ஊர் கடற்கரை இல்லை, அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் ரொம்ப வருஷமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக கடலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பானிபூரி, மசால் பூரி எல்லாம் சாப்பிட்டு பசங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாங்க. Guys, thanks for.